ஏடி muppatha, புள்ளார் சதுர்த்திக்கு புள்ளார் வாங்கிட்டியா? ஆனா அதை ஏன் கேக்குறீங்க? காலையில இருந்து என் வீட்டுக்காரர் போய் புள்ளார் வாங்கிட்டு வாங்க புள்ளார் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு. சரி சரி, என்ன பலகாரம் செய்ய போற? எனத்த செய்யறது? புள்ளாருக்கு கொலக்கட்டை தானே பிடிக்கும், அதனால கொலக்கட்டை செஞ்சிடலாம்னு இருக்கிறேன்க்கா. அப்புறம் சுண்டக்கடலையும் ஊற போட்டிருக்கிறேன், அதையும் வேக வச்சிடலாம். கல்ல போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன், வச்சு சாமி கும்பிட்டுடலாம். புள்ளார் நமக்கு அவ்வளவுதானே வசதி கொடுத்துருக்காரு. இன்னும் அடுத்த வருஷம் நிறைய கொடுத்தாருன்னா நிறைய ஸ்வீட் வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். ஏக்கா, விஷயம் தெரியுமா உனக்கு? ஏதாவது புதுசா சொல்ல போறியா? புதுசா சொல்றதா இருந்தா சொல்லு. புள்ளார் வாங்கிட்டியா கொலக்கட்டையா வச்சுட்டியான்னு கேட்டா என்ன பண்ண எனக்கு தெரியாதாக்கும். ஏக்கா, நம்ம காலனி தலைவர் இருக்கிறார்ல, அவர் காலனில புள்ளையார் வச்சு கும்பலான்னு போயிட்டு இருந்தாரு. அடி ஆமா, அந்த அரச மரத்து பிள்ளையார் இருக்கிறார்ல, அவர் வச்சு கும்பலான்னு முடிவு பண்ணிருக்குது. அதனால ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒரு பலகாரத்தை செஞ்சு எடுத்துட்டு சொன்னாங்க. நானே கொலக்கட்டை கொஞ்சம் அதிகமாவே செஞ்சு வச்சிடலான்னு பாக்குறேன். முப்பாத்தா சுண்டக்கடலை வேக போட போறா, நீ என்ன பண்ண போற? ஏடி உமா, ஒன்றரை வீடு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சா? விநாயகர் வாங்கிட்டியா? எதுக்கு காசு போட்டு வேஸ்ட் பண்ணோனே? என் வயனே விநாயகர் மாதிரி தான் இருக்கிறான். அவனை அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுட்டு உங்க வீட்ல இருந்து திம்மனங்களை வாங்கி அவருக்கு கொடுத்தா வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு போய் காசு செலவு பண்ணுவாங்களா, நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்களா? ஏ அண்ணா, கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ண மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுவாங்களா தெரியலையேடா. இவங்க பேசிக்கிறத பார்த்தா இன்னைக்கு நாம தான் விநாயகர் போலயே. டேய், ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு Dress போட்டாங்கடா, அதுல உச்சா போக முடியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு விநாயகர் வேஷம் வேற. விநாயகருக்கு வச்ச மாதிரி தும்பிக்கையை வச்சுட்டாங்கன்னா மூச்சு விட முடியாதே. டேய், கிருஷ்ணர் வேஷமாவது ஈஸியா போட்டுடலாம், விநாயகர் வேஷம் ரொம்ப கஷ்டம்டா. அடிப்பாவி, புள்ளார்கிட்டே கணக்கு பாக்குறியா? புள்ளார் என்ன புள்ளாரு? அவர் எனக்கு வசதி வாய்ப்பு கொடுத்தாருன்னா நிறைய அவருக்கு பண்ணலாம். அவர் தான் ஒண்ணுமே தர மாட்டேங்கிறாரே. ஏக்கா, அவ சொல்றதும் சரியா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. எதுக்கு போய் புள்ளார வெளிய வாங்கோனே? பேசாட்ல என் வீட்ல இருக்கிற பையனுக்கு அலங்காரம் பண்ணி வைக்கட்டுமா? ஏய், அவ தான் லூசு பக்கி மாதிரி பேசுறானா, நீ மாடி? ஏக்கா, இதுல நீ ஒருத்தி தாங்க கொடுத்து வச்சவ. நாங்களாவது எங்க பிள்ளைங்களுக்கு புள்ளார் மாதிரி வேஷம் தான் போடணும். உனக்கு புள்ளார் மாதிரி புருஷனே இருக்கிறாரேக்கா. ஏய், அவ தான் லூசு பக்கி மாதிரி பேசுறானா, நீ மாடி? ஏய், கொழுப்பு கூத்தாடுது உங்களுக்கெல்லாம். என்ன வீடுக்கார் பார்த்தா புள்ளார் மாதிரி இருக்குது உங்களுக்கு. அட என்னத்துக்கு இத்தனை ஓட ஓடி வரீங்க?
ஐயோ குஷ்பு, அது ஏன் கேக்குற? விநாயகர் சதுர்த்தி வந்ததா வந்துச்சு, எல்லாரும் ரோட்ல விநாயகர் போறாரு விநாயகர் போறாருன்னு என் பின்னாடியே வராங்க.
என்னங்க சொல்றீங்க? ஏக்கா, நான் தான் சொன்னோம்ல, அண்ணனா பார்த்தா விநாயகர் மாதிரியே இருக்குது, பேக்கெட்ல அவர் வேஷம் போட்டு மரத்தடியில உட்கார வைக்கலான்னு.
ஏங்க உங்களே போய் புள்ளாருங்கறாங்க, கொஞ்சம் குண்டா இருந்துட்டே போதுமா? புள்ளாருக்கு இருக்கிற ஒரு நல்ல குணமாவது உங்களுக்கு இருக்குதா? ஏக்கா பேசாட்டுல அண்ணனை எங்க வீட்டுக்கு அனுப்பி கொடுக்கா, புள்ளையார் வேஷம் போட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுற.
ஏ உமா, என்ன சொல்ற?
அடா ஆமாண்ணே, கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு பால் வெண்ணையும் தர்றோம். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வேஷம் போட்டு சுண்டக்கடலை கொலக்கட்டையும் தர்றோம். வாங்க வீட்டுக்கு சாமி கும்பிடலாம். ஏடி பைத்தியம் கித்தியம் புடிச்சிச்சாடி உனக்கு? அக்கா, விநாயகருக்கு சாமி கும்பிட்டு மூணாவது நாள் தண்ணியில கொண்டு போய் கரைப்பாங்க, கரைஞ்சு போயிருவாரு, மனசு வலிக்கும். ஆனா உன்னோட வீட்டுக்காரு எங்க வச்சு கரைச்சாலும் கரைய மாட்டாருக்கா.
ஏ குஷ்பு, இவன் என்ன பேசிட்டு இருக்கிற லூசு மாதிரி?
அவன் என்னன்னு தெரியல, காலையில இருந்து லூசு மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. நீங்க போய் வீட்டுக்குள்ள ஆக வேண்டிய வேலையை பாருங்க. புள்ளையார் சதுர்த்தி எதுமா வெளியே போய் சுத்திக்கிட்டு விட்டா உங்களையெல்லாம் வீடு கூட்டிட்டு போவானுங்க போலயே. ஐயோ கடவுளே, எனக்கு இருக்கிறது ஒரே புருஷன், அவரே எல்லாரும் ஆளாளுக்கு வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு இருக்கீங்க. போங்கடி போய் வேலையை பாருங்கடி.
பாரு குஷ்பு, கொஞ்சம் குண்டா கொழு கொழுன்னு அழகா இருந்துட்டா போதும், எல்லாரும் விநாயகர் பிள்ளையாருன்னு எதையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க.
யோ, சைடு கேப்ல நீ அழகா இருக்கிறேன்னு சொல்றியா? போயா பேசாட்ல கோவத்தை கிளப்பிட்டு.
உண்மையை சொல்ல விடுறாளா இவ?
அண்ணன் பாக்குறதுக்கு விநாயகர் மாதிரியே இருக்கிறாரு, ஒரு தும்பி கை மட்டும்தான் இல்ல. கேக்கா எங்க போனாலும் இந்த பெருசுங்க முன்னாடி வந்துருதுங்க, வேலை வெட்டியே இல்ல போல. கம்முனு எது தேவையில்ல நான் பேசிட்டு இருக்கிற?
எல்லாரும் சொல்லுங்க, கணபதி பாப்பா மோரியா, கணபதி பாப்பா மோரியா. எல்லாரும் நல்லபடியா வேண்டிக்கோங்க. கணபதி கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாரு.
அப்பா கணபதியே, வருஷா வருஷம் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பா, மனசுல நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு. விநாயகரே, என்ற வீட்டுக்காரர் நல்லபடியா சம்பாதிக்கணும், எங்க வீட்டுல காசு கஷ்டம் இருக்கக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாது, எல்லா அருளையும் எங்களுக்கு தரணும்.
விநாயகா, என்ற பொண்டாட்டிட்டு இருந்து சீக்கிரமா விடுதலை வாங்கி கொடு விநாயகா. எப்பா, என்ற பொண்டாட்டி எங்கேயாவது ஓடி போயிடணும்ப்பா.
விநாயகா சீக்கிரமா என்ன பெருசாக்கிரு விநாயகா, என்னால இவங்க கிட்ட கஷ்டப்பட முடியல.
சரி சரி, எல்லாரும் வேண்டிட்டீங்களா? இப்ப மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முக்கியமா விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியா கொண்டாடுங்க. விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் செய்யுங்க. அதுக்காக காசு இல்லை பணம் இல்லை எதுவுமே விநாயகருக்கு வைக்க முடியலன்னு கவலைப்பட்டீங்கன்னா ஒரு பொரியாவது வாங்கி வைங்க. இல்லை அது கூட வாங்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை எடுத்து விநாயகர் பாதத்தில் வச்சு நல்லபடியாக வேண்டிட்டு சாமி கும்பிடுங்க. இது போதுங்க. விநாயகர் ரொம்ப எளிமையான கடவுள், எல்லாருக்கும் எளிமையாக வந்து அருளை தருவார். ஆமா மக்களே, காசு இல்லை பணம் இல்லைன்னு ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடாம இருக்காதீங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. முக்கியமா விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டில் கடன் பிரச்சனை எல்லாமே தீரும், செல்வ செழிப்பும் ஏற்படும். அதனால குட்டியா ஒரு விநாயகரை வாங்கி வச்சு அவருக்கு தினமும் பூஜை பண்ணுங்க. முக்கியமா விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியா கொண்டாடுங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.